Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். நிறைய பெண்களுக்கு ஜாதகத்தில் தோஷம் காரணமாக திருமணம் நடக்காமல் இருக்கும். சில பெண்களுக்கு காரணமே தெரியாமல் திருமணம் நடக்காமல் இருக்கும். ஒரு சிலருக்கு பணம் இல்லாத காரணத்தால் கூட திருமணம் தள்ளி போகும். ஒரு சில பெண்களுக்கு சரியான மாப்பிள்ளை கிடைக்காமல் திருமணமானது தள்ளி போகும். இப்படி உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு எந்த காரணத்தினால் திருமணமாகாமல் இருந்தாலும் சரி, கண்ணை மூடிக்கொண்டு அம்பாளின் மேல் பாரத்தை போட்டுவிட்டு ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இரண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு அகல் விளக்கிலும் இரண்டு மருதாணி இலைகளை போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த அம்பாளுக்கு முன்பு வைத்துவிட்டு மனதார திருமணம் நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தீபத்தை திருமணமாகாத அந்த குறிப்பிட்ட பெண்ணின் கையால் தான் ஏற்ற வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்கள் எப்படி அம்மன் சன்னிதானத்தில் இந்த விளக்கை ஏற்றுகிறார்களோ அதே போல திருமணமாகாத ஆண்களாக இருந்தால் விநாயகர் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு இரண்டு மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அந்த இரண்டு விளக்கிலும் இரண்டு மருதாணி இலைகளை போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும். அதாவது உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்று. ஆண்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்று ஏற்ற வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்கள் வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் கோவிலில் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். ஆண்கள் ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் கோயிலில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி ஆண்கள் ஞாயிற்றுக்கிழமை சிலர் வந்து அசைவம் சாப்பிடுவீர்கள். அப்படி உங்களால் ஞாயிற்றுக்கிழமை ஏற்ற முடியாது என்று நினைத்தீர்கள் என்றால் இதனை புதன்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். நிச்சயம் உங்கள் மனதிற்கேற்ற துணை உங்களுக்கு அமைவார்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது ஆன்மீக தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.